சார்பாக வரவேற்கிறோம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு பாதரக்குடி தங்கராஜன் பிள்ளை நினைவாக காரைக்குடி தொழிலதிபர் KD பாலாஜி அவர்கள் கிருஷ்ணா 2.0 காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி நாடு வெட்டியூர் கிராமம் அரியக்குடி வேலம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. பாலானே, ஐஓபி பாலானே கூப்பிட்டான். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாங்கப்பூர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏகா எல்லாம் ஜோரா சீரியல் கைதட்டுங்கள் வீரர்களை.
கரகோஷம் பண்ணுங்கப்பா, கரகோஷம் பண்ணுங்க. அம்மா தாயே கொஞ்சம் கரகோஷம் பண்ணுங்க, கோலம் வருங்க. கிளம்பியா நடத்த போகுது. அஞ்சான் கார்த்தி செம முயற்சி. KD பாலாஜி அதை காட்டி சூப்பர். ரெண்டு மலை மோத விட்டுருக்கோம். ஆனால் பறக்க குனிந்து பறக்க, படுத்தா குத்தும், பறக்க குத்தும், ஒளிஞ்சா குத்தும், ஓட குத்துதான். KD பாலாஜி கால ஆளுங்க சிங்கமா இருந்தா பல்ல பிடிச்சு பாத்தியா? அஞ்சான் கார்த்தி ஓசியிலே ஓட்டை போட்டு போய் எச்சரிக்கை. அப்புறம் ஓ பாசிட்டிவ் வந்துடும், அதனால எச்சரிக்கையாயிருங்க. அருமையான விளையாட்டு. இது வரைக்கும் நம்ம பார்த்த விளையாட்டுகளே சிறப்பான விளையாட்டு இதுதான்.
அண்ணே சரவணனே,
சூப்பர். ஆடே அப்பா சர்பேஸ் தம்பி, சர்பேஸ் அடிப்பான், பஞ்சு அடிப்பான், அவனை ஒண்ணும் செய்யாது. அவன் ஸ்டீல் பாடி.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜன் பிள்ளை நினைவாக காரைக்குடி தொழிலதிபர் KD பாலாஜி அவரது கிருஷ்ணா 2.0 காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழம்பெரும் வடமாட்டின் உரிமையாளர் அருமையப்பா காலை செல்லியன் மாட்டினுடைய உரிமையாளர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அரியக்குடி சிவ வீராம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200, ஆலங்குடி தர்சன் அவர்கள் சார்பாக ரூபாய் 200, ஆலங்குடி SK builders engineer Muthuganesh சார்பாக ரூபாய் 500, தளக்காவூர் ரிச்சர்ட் எக்ஸ் ஆர்மி சார்பாக ரூபாய் 500, தொரட்டி தட்டட்டி சுப்பிரமணியன் சார்பாக ரூபாய் 500, அமராவதி தினேஷ் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக Tirupattur chairman Kokilavani K S Narayanan, Kokilarani K S Narayanan குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. பல பெரும் வடமாட்டின் உரிமையாளர் அருமை அண்ணன் நத்தபரக்கி கோபாலகிருஷ்ணன் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணெல்லாம் அந்த காலத்திலே மாடு கட்டினவர். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
சீட்டி அடிங்கள் தாய்மார்கள் எங்க குலவை விடுங்கம்மா. அம்மா சாப்பிட்டீங்களா? அப்படி போறா குலவை.
சிறப்பா குலவை போடுற பெண்களுக்கு குலவை.
குலவை போட்டாங்க. குலவை போட்டாலும் ஓ போடுறாங்க. இப்போதைக்கு இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் பூரா குலவை போட தெரியாது. பூரா ஓ போடுது. பரவாயில்ல, அது இது ஒண்ணு போடுங்க. ஒரு ஓ போடுங்க. அப்படி போடுங்க. சவுண்ட் பத்தல, என்ன சாப்பிடலன்னு நினைக்கிறேன். இப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி KD பாலாஜி கிருஷ்ணா 204 அதை அடக்கும் வீரர்கள் கருப்பாணி ஐயம்பாண்டி குழு, மதுரை மாவட்டம் அஞ்சான் குரூப்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOP Bala அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள் வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக அம்மன் துணையோடு SSR Solaipandi Sudarshan காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வீரகாளியம்மன் துணையோடு வீரமா காளியம்மன் துணையோடு SR பட்டம் BKK நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ஆத்தா எப்ப இல்லப்பா, எச்சரிக்கையா இருக்கு சாமி. ஓசில ஓட்டை போட்டு போயிரு. அருமையான காலம், சூப்பர் விளையாட்டு. தொட்டு பார்த்தா டை டை ஆத்தா டிக்கில ஓட்ட. எச்சரிக்கையா இருக்கு தம்பி, நண்பா, எச்சரிக்கையா விளையாடுங்க. ஜாலியா விளையாடணும்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, அதுவே ஆக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களால் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தப்படைக்கு கோபாலகிருஷ்ணன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 301. மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் சேர்மன் கோகிலவாணி KS Narayanan குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் சிறப்பு பரிசாக காரையூர் செழியன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக எண்ணற்ற சிறப்பு பரிசுகள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவெளி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, வீரர்களே சத்தமா இல்லை என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜன் பிள்ளை நினைவாக காரைக்குடி KD பாலாஜி அவரது கிருஷ்ணா 2.0 காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பழனிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறங்க மட்டும் 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிஷம் புடிச்சுங்க. 10 நிமிஷம் களம் கோயிலா கால சாமிடா தொட்டுப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தப்பாளைக்கு கோபாலகிருஷ்ணன் காலையினுடைய உரிமையாளர் தளக்காவூர் கோபாலகிருஷ்ணன் சார்பாக ரூபாய் 301, திருப்பத்தூர் பேரூராட்சியினுடைய தலைவர் கோகுல ராணி நாராயணன் அவர்கள் சார்பாக ரூபாய் 1000, அரியக்குடி சிவ வேலு அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200, காரை இரா செழியன் அவர்கள் நினைவாக தமிழ் நம்பி ரூபாய் 1000, ஆலங்குடி தர்சன் அவர்கள் ரூபாய் 200, ஆலங்குடி SK builders Muthuganesh சார்பாக ரூபாய் 500, தளக்காவூர் ரிச்சர்ட் எக்ஸ் ஆர்மி சார்பாக ரூபாய் 500, கோரட்டூர் சுப்பிரமணியன் சார்பாக ரூபாய் 500, அமராவதி தினேஷ் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா இல்லை காளையர்களா? இருவிழி ஆட்டமா வல்லவெள்ளி நோட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOP Bala அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொருள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
அங்கம் பொழிய வழக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்றார் வரும் காலை. இதோ சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி KD Balaji Krishna 204. அதை அடக்கும் வீரர்கள் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி குழு, மதுரை மாவட்டம். களமே அதிர்வியா வீரர்களே. ஏமா தாய்மார் என்ன பண்றீங்க? கோபப்படுங்கம்மா. ஆண்கள்லாம் சீக்கிரங்க. கால சுடு பிடிங்க. கை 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 நொறுக்குதா நொறுக்குதா. ஓசிலே ஓட்ட. ஆத்தா ஆத்தா ஆறு ஆறு களமே நொறுக்குது. கையில கையில கரசம் 6 சாட்டு 7 சாட்டு நொறுக்கி அடிக்குது. பாலாஜி மாடு நொறுக்கி அடிக்குதா. வீரர்களே எச்சரிக்கையா விளையாடுங்க. கரவசம் பண்ணுங்கம்மா, கரவசம் பண்ணுங்க. சீக்கிரம் ஆண்கள் என்ன பண்றீங்க? ஒரே ஒரு ஆள் சீக்கிரீங்க. சாப்பிட்டீங்களா இல்லையாப்பா? அடி அப்பா ஜஸ்ட் மிஸ். ஓசிலே ஓட்ட என்னாச்சு தம்பி? டைம் அடிக்கிறாங்க. அருமையான விளையாட்டு. மேலமாகணுமே அதிர்வியா, மேலமாகணுமே அதிர்வு. சூப்பர் சூப்பர், அருமையான விளையாட்டு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, மேல மாகாணம் என்றாலே வரலாற்று சிறப்பு மிக்க 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தன் சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோட களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு பாதரக்குடி தங்கராஜன் பிள்ளை நினைவாக காரைக்குடி KD Balaji Krishna 2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
Super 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 super.
மாட்ட விட்டுருங்க.
தம்பி பார்த்து இறங்குப்பா, பார்த்து இறங்கு.
சேஃப்டியா இருங்க.
சேஃப்டி.
சரியாக 14 நிமிடம் 38 வினாடிகள். சூப்பர் ஆட்டம், சிறப்பான ஆட்டம். இன்று நடந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே அருமையான ஆட்டம். வாங்க, 13வது சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில்.